வணக்கம். Government job யாருக்கு கிடைக்குன்றது இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். நான் 3 விதி மட்டும் சொல்கிறேன், அது உங்கள் கைரேகையில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. ஆண்கள் வந்து வலதுகையை பார்த்துங்க, பெண்கள் வந்து இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ யாரோட கைரேகைலாம் பார்க்கும்போது இந்த குரு விரலோட சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு உயரமாக இருக்குன்றதை செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு விதி. அதே நீங்கள் எப்படி பார்க்கும்போது இந்த சூரிய மேட்டில் உங்களுக்கு ஒரு சிங்கிள் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு மேல் நோக்கின குழுக்களாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. இது ஒரு விதி. இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ Government job கிடைக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முக்கியமாக இந்த விதி ரேகையை மெஷர் பண்ணுறது ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது நான் விதி ரேகை மெஷர் பண்ணி பார்த்ததுல கரெக்டாக ஒரு 30-31 வயசுல இவருக்கு Government job கிடைக்கும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆயில் ரேகை பாருங்க. ஆயில் ரேகை ஒட்டின மாதிரியே ஒரு ரேகை மேல் நோக்கின குழுக்களை பயணிக்கிறது பாருங்க. அப்போ சூரிய விரலும் உயரமாக இருந்து சூரிய மேட்லையும் சிங்கிள் ரேகை கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்புலையும் ப்ளஸ் இந்த விதி ரேகை மெஷர் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ரேகை உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா அந்த காலப்பீரியடில் உங்களுக்கு Government job கிடைக்கும். என்ன மாதிரி போஸ்டிங்கிறதெல்லாம் அந்த மேடுகளை பொறுத்து சொல்லக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு Government job கிடைக்குமா கிடைக்காதான்றதை நீங்கள் இந்த கைரேகை அப்ளை பண்ணி பாருங்க. இது ஒரு விதி சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகை யார் கைரேகையில் இருக்கு, இல்லை எனக்கு 2 விதி தான் பொருந்தது, இல்லை ஒரு விதி தான் பொருந்ததுன்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.